இல்லை, இவர் வந்து ஃபர்ஸ்ட் பேசினார்ல, அவர் வந்து சொல்லியிருக்காரு இஸ்லாமியன் தான் எல்லாருமே ஒன்றா இருக்கணும், எல்லாமே இதுவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா நீங்க வந்து கொள்கையை தனியா பாக்குறீங்க, அந்த டெரரிசம் அந்த இதுவெல்லாம் நடக்குதுல்ல, அவங்க வந்து உயிரே எடுக்கிறாங்க, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
யார் உயிரை முஸ்லிம்களை வந்து இன்னைக்கு பல உயிர்களை எடுக்கிறாங்களே.
முஸ்லீம் அந்த டெரரிசம் அந்த பேரை சொல்லி அது என்ன கொள்கை, அது என்ன அவங்களோட மோட்டிவ் என்ன, அவங்களோட ஏம் என்ன, ஒரு உயிரே எடுக்கிற ஒரு சூசைட் இது பண்ற அளவுக்கு அவங்க அவங்க மைண்ட் செட் எதுக்கு அப்படி போயிருக்கு? அதுதான்.
சரி, ரைட், ஓகே. சகோதரர், உங்களுடைய கேள்வி என்னன்னா, இன்றைக்கு நீங்க வந்து இஸ்லாமிய கொள்கையை பத்தி நீங்க எடுத்து சொல்றீங்க. இதற்கு முன்பாக பேசிய அந்த சகோதரர் அவங்க வந்து இஸ்லாம்ங்கிறது மனிதநேயத்தை போதிக்கிற ஒரு மார்க்கம், அதனால தான் அந்த இஸ்லாத்தினுடைய அடிப்படையில் இருக்கக்கூடிய எங்களுடைய அமைப்பின் சார்பாக ஏராளமான மனிதநேய பணிகளை நாங்கள் வந்து முன்னெடுத்து கொண்டு செல்லுகிறோம். அப்ப இப்படியெல்லாம் ஒரு புறம் சொல்லிவிட்டு இன்னொரு புறம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு உயிரை பறிப்பதற்கு இஸ்லாத்தையே ஒரு அடிப்படையாக வச்சு அடுத்தவங்களுடைய உயிர்களை எல்லாம் பறித்து கொண்டிருக்கிறார்களே, அதாவது தீவிரவாத சித்தாந்தம் கொண்டவர்களாக சில முஸ்லிம்கள் இருக்கிறாங்களே, அப்ப இது தொடர்பாக இஸ்லாத்தினுடைய பார்வை என்ன, அந்த முஸ்லிம்களுடைய நிலை என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. இதுல முதலாவது நாம கவனிக்க வேண்டியது, தீவிரவாதம் பயங்கரவாதம் என்பதை பொறுத்தவரையில அதை நாம வந்து ஒரு மதத்தோடு தொடர்பு படுத்துவது அது ஏற்புடையது அல்ல. இன்னைக்கு வந்து அந்த தீவிரவாதத்தை இஸ்லாமிய மார்க்கத்தோடும் தொடர்பு படுத்தி சொல்லக்கூடாது, ஒரு இந்து மதத்தோடும் அல்லது ஒரு கிறிஸ்தவ மதத்தோடும் தொடர்பு படுத்தி சொல்லக்கூடாது. ஏன் இப்படி நாம சொல்றோம்னா, இன்றைக்கு நாட்டில் நடைபெறக்கூடிய அத்துணை தீவிரவாத செயல்களையும் எடுத்துக்கொள்ளுங்கள். அதுல சில நேரங்கள்ல சில முஸ்லிம்களாலும் அந்த தீவிரவாத செயல்கள் முன்னெடுக்கப்படுகிறது. முஸ்லிம்களால் மட்டும்தான் முன்னெடுக்கப்படுதா? முஸ்லிம் அல்லாத கொள்கையை சார்ந்தவர்களும் சில நேரங்கள்ல அந்த தீவிரவாத சித்தாந்தத்தை முன்னெடுத்து செல்லுகிறார்கள். அப்போ ஒருவரிடத்துல தீவிரவாத சித்தாந்தம் இருக்குதுன்னு சொன்னா அவரிடத்துல உள்ள தவறைத்தான் நாம் சுட்டி காட்ட வேண்டுமே ஒழிய அவர் சார்ந்த மதத்தை தொடர்புபடுத்தி இப்படி பேசுவதாக இருந்தால், இப்ப உதாரணத்திற்கு வேற ஒரு மதத்துல உள்ள ஒருவர் அவர் இது போன்ற தீவிரவாத சித்தாந்தத்துக்கு வந்துட்டாருன்னு வைங்க, அவர் செய்யக்கூடிய செயல்னால அந்த ஒட்டுமொத்த மதத்தை என்ன செய்யக்கூடாது, நாம வந்து புண்படுத்தக்கூடிய விதத்தில் பேசக்கூடாது. இந்த அடிப்படை முதல்ல நாம தெரிஞ்சுக்கணும். ஒருவரிடத்துல தீவிரவாத எண்ணம் இருந்தால் அது மனித சமூகத்திற்கு ஏற்றது கிடையாது. இஸ்லாம் என்ன சொல்லுது அதை நான் பின்னாடி சொல்றேன். முதல்ல நாம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அடிப்படை, யார் இது போன்ற தீவிரவாத செயல்களில் ஈடுபடுறாங்களோ அவன் செய்யக்கூடிய காரியம் ரொம்ப மோசமான காரியம், அவனுக்கு வழங்கப்பட வேண்டிய தண்டனை மிக கடுமையான தண்டனையாக இருக்கணும். இதுல நாம எல்லாரும் ஒன்றுபடணும். ஆனா எதுல நாம வந்து ஒன்றுபடக்கூடாதுன்னா அவன் ஏற்றிருக்கக்கூடிய மதத்தோடு அதை தொடர்பு படுத்துவது இது வந்து இந்த நாட்டிற்கு அது உகந்த ஒரு செயலாக இருக்காது. ஏன்னா இன்னைக்கு நம்ம நாட்டில் எடுத்துக்கிடுங்களேன், நம்ம நாட்டிலேயே எத்தனை தடை செய்யப்பட்ட குழுக்கள் இருக்கிறது. தடை செய்யப்பட்ட குழுக்கள் அத்துணையுமே முஸ்லிம்களுடைய அந்த குழுக்கள் மட்டும்தான் தடை செய்யப்பட்டிருக்குதா? போட்டோ தீவிரவாதிகள் என்று சொல்லி சில அந்த போட்டோ அமைப்பையே தடுத்திருக்கிறார்கள். அதில் உள்ள அத்துணை நபர்களும் முஸ்லிம்கள் தானா? மாவோயிஸ்டுகள், அது நம்மளுடைய நாட்டில் தடுக்கப்பட்ட ஒரு அமைப்பாக இருக்கிறது. அந்த மாவோயிஸ்ட் கொள்கையில் இருக்கக்கூடிய அத்துணை நபர்களும் முஸ்லிம்களா? முஸ்லிம் அல்லாத வேற மதத்தில் உள்ளவர்களும் இன்றைக்கு இது போன்ற அந்த தீவிரவாத சித்தாந்தங்களை சில நேரங்களில் கையில எடுக்கிறாங்க. அப்படி கையில எடுத்ததுனால அவங்களுடைய மார்க்கத்தோட தொடர்பு படுத்துவது அது வந்து முதலில் சரியாக அது வராது. இதை முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க. ரெண்டாவது, இஸ்லாத்தினுடைய பார்வையை நீங்க பாருங்க. இன்றைக்கு ஒரு முஸ்லீமே தீவிரவாத செயல்ல ஈடுபடுறான்னு வைங்களேன், அடுத்தவங்களுடைய உயிரை பறிப்பது, அடுத்தவங்களை அச்சுறுத்துறது, அடுத்தவங்களுக்கு தீமையான காரியத்தை செய்யறது, பிற ஆட்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகளை செய்யறது, இப்படி செய்யக்கூடிய அந்த காரியத்தை செய்யக்கூடியவன் ஒரு முஸ்லிமாக இருந்தான் என்று சொன்னால் இஸ்லாத்தினுடைய பார்வை என்ன? இஸ்லாம் இவனை பற்றி என்ன சொல்லுகிறது? அதை நீங்கள் எடுத்து பாருங்கள். இஸ்லாம் வந்து என்ன சொல்லல? முஸ்லிம்கள் மட்டும்தான் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், முஸ்லிம் அல்லாத நபர்கள் இந்த உலகத்தில் வாழ்வார்களேயானால் அப்படி வாழக்கூடியவர்களை நீங்கள் அச்சுறுத்துங்கள், அப்படி வாழக்கூடியவர்களை நீங்கள் போய் தாக்குதல் தொடுங்க, அவங்களுடைய உயிரை பறித்துக் கொள்ளுங்கள் என்று இப்படி சொல்லக்கூடிய ஒரு மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம் கிடையாது. இஸ்லாம் எங்களுக்கு என்ன சொல்லுதுன்னா, முஹம்மது என்கிற அந்த இறை தூதர் முஸ்லிமுடைய இலக்கணத்தை சொல்றாங்க. ஒரு முஸ்லிம்னா யாரு? இன்றைக்கு உங்களிடத்துல கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? ஒரு முஸ்லிம் என்றால் முஸ்லிம் பாய் தலையில தொப்பி போட்டு இருக்கிறாரா, அவர் முஸ்லீமு. பெண்கள் தலையில முக்காடு போட்டு வர்றாங்களா, அவங்க முஸ்லீமு. பள்ளிவாசல்ல போய் டெய்லி தொழுவுறாங்களா, அவங்க முஸ்லீமு. ரமலான் மாசம் வருது, நோம்பு மாசம் வருது, அந்த நோம்பு மாசத்துல நோம்பு பிடிக்கிறாங்களா, அவங்க முஸ்லீமு. முஸ்லீம்னு சொன்ன நம்மளுடைய அளவுகோல் எல்லாம் இப்படித்தான் இருக்கும். ஆனால் முஹம்மது என்கிற இறை தூதர் சொல்றாங்க, ஒரு முஸ்லிம் என்றால் அவனிடத்தில் இருக்க வேண்டிய மிக முக்கியமான அளவுகோலை அல் முஸ்லிமு மன் சலிமன் நாஸ் மில் லிசானிஹி வ யதிஹி. இது அந்த முஹம்மது என்ற இறை தூதர் செய்த ஒரு பிரச்சாரம். இதனுடைய பொருள் என்ன? ஒரு உண்மையான இறைவனை ஏற்றுக்கொண்ட அந்த ஏக இறைவனை ஏற்றுக்கொண்ட அந்த முஸ்லிம் என்பவன் தன்னுடைய நாவாலும் தன்னுடைய கரத்தாலும் பிற ஆட்களுக்கு தொல்லை தரக்கூடாது. இப்படி யார் தன்னுடைய நாவால் தன்னுடைய கரத்தால் தொல்லை அளிக்காமல் இருக்கின்றானோ அவன்தான் உண்மையான முஸ்லிம். முஸ்லிமுடைய இலக்கணமாவே இதுதான் சொல்லி காட்டுறாங்க. அதுல அந்த தொல்லை அளிக்கிற விஷயத்துல என்ன சொல்லல, நீங்க வந்து ஒரு முஸ்லிமுக்கு தான் தொல்லை கொடுக்க கூடாது, முஸ்லிம் அல்லாத நபருக்கு நீங்க பிரச்சனை பண்றது அதெல்லாம் ஒண்ணும் பரவாயில்லைன்னு சொல்லல. பொதுவா இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனிதர்களையும் அவன் எந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டவனா கூட இருக்கலாம், எந்த கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஒரு மனிதனுக்கும் தன்னுடைய நாவால தன்னுடைய கரத்தால யார் தொல்லை அளிக்காமல் இருக்கிறானோ அவன்தான் உண்மையான முஸ்லிம். அப்ப நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க, தன்னுடைய நாவால கூட அடுத்தவனுக்கு தொல்லை கொடுக்க கூடாது, தன்னுடைய கரத்தால கூட அடுத்தவனுக்கு தொல்லை கொடுக்க கூடாது என்று சொல்லக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம் தீவிரவாதத்தை ஆதரிக்குமா?
பயங்கரவாதத்தை ஆதரிக்குமா? இன்றைக்கு முஸ்லீம்ல சில கிறுக்கன்கள் இருக்கிறாங்கன்னு வைங்க, அவங்க செய்யறது இஸ்லாத்திற்கு மாற்றமான காரியம். அதை நாங்கள் பல நேரங்களில் கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு சமூகத்திலேயும் இந்த மாதிரி சில கிறுக்குத்தனங்கள் இருப்பதை போல முஸ்லிம்கள்ல ஒரு சில ஆட்கள் அந்த தன்மை இருக்குதுன்னு வைங்க, அதை ஒட்டுமொத்த முஸ்லிம்களை நாங்க ஆதரிக்கல. யாரிடத்துல இந்த தீவிரவாத சித்தாந்தம் இருந்தாலும் இந்த தீவிரவாத சித்தாந்தம் அது நம்மளுடைய நாட்டையே நாசமாக்கிடும், நம்மளுடைய ஒருமைப்பாட்டை அது சிதைச்சு விடும், நம்முடைய ஒற்றுமையை அது கேள்விக்குறியாக்கிடும். எனவே அந்த தீவிரவாதம் அது எந்த மதத்தை சார்ந்தவனிடத்திலும் இருக்கக்கூடாது. அதுல குறிப்பா உரிமையோடு ஒரு முஸ்லிம் இடத்துல அறவே இந்த தன்மை வரக்கூடாது. இப்படி ஒருவன் தன்னுடைய நாவால் தன்னுடைய கரத்தால் அடுத்தவனுக்கு தொல்லை அளிக்கிறான் என்று சொன்னால் அவன் உண்மையான முஸ்லிமாவே இருக்க முடியாது, இறை தூதர் சொல்லுகிறார்கள். அதே மாதிரி எங்களுக்கு அருளப்பட்டிருக்கிற அந்த குர்ஆன்ல இறைவன் சொல்லக்கூடிய ஒரு வசனம் இது மனித நேயத்தையும் தீவிரவாதத்தையும் இஸ்லாம் எத்தகைய பார்வையில் பார்க்கிறது என்பதை மிக அழகிய முறையில் இறைவன் எங்களுக்கு எடுத்துரைக்கிறான். எப்படி சொல்லி காட்டுகிறான்? மன் அஹ்யாஹா ஃபக அன்னமா அஹ்யன் நாச ஜமீஆ. இது மனித நேயத்தை சொல்லக்கூடிய ஒரு வசனம். இதனுடைய பொருள் என்ன? யார் ஒருவர் ஒரு உயிரை வாழ வைக்கிறாரோ, இப்ப என்னால நான் ஒரு உயிரை என்னால வாழ வைக்க முடியுதுன்னு வைங்க, ஒருவர் ஒரு உயிரை வாழ வைத்தால் ஃபக அன்னமா அஹ்யன் நாச ஜமீஆ, அவர்கள் ஒட்டுமொத்த மக்களையும் வாழ வச்சதற்கு சமம். ஒரு ஆளை வாழ வச்சாலேயே ஒட்டுமொத்த மக்களையும் வாழ வச்சதுக்கு சமம் என்று இறைவன் சொல்லிவிட்டு அதிலேயே தொடர்ச்சியாக இறைவன் சொல்லுகிறான், மன் கத்தல நப்சன், யார் ஒருவர் இன்னொரு உயிரை கொலை செய்கின்றாரோ, இந்த உலகத்தில் அடுத்தவனுடைய உயிரை பறிக்கின்றானோ அவனை பற்றி இறைவன் சொல்லுகிறான், ஃபக அன்னமா கத்தல நாச ஜமீஆ. நீ கொலை செஞ்சது ஒரு ஆளா இருக்கலாம், ஆனா இறைவனுடைய பார்வைங்கிறது எப்படி இருக்கும்? ஒட்டுமொத்த மனித சமூகத்தையும் கொலை செய்தால் அது எந்த அளவிற்கு ஒரு குடிய ஒன்றோ அந்த அளவுக்கு ஒரு ஆளை கொலை பண்றது. அப்ப ஒரு ஆளை கொலை பண்ணாலேயே ஒட்டுமொத்த மனித சமூகத்தை கொலை செஞ்சதுக்கு சமம்ன்ற அளவிற்கு இறைவன் கடுமையான தண்டனையை போதிக்கிறான் என்று சொன்னால், இப்படிப்பட்ட இந்த மார்க்கம் தான் தீவிரவாதத்தை மக்களுக்கு மத்தியில் எடுத்து சொல்லியிருக்குமா? நாவால கரத்தால அடுத்தவனுக்கு தொல்லை கொடுக்க கூடாது என்று வழிகாட்டுகிறார்கள் என்றால் இப்படிப்பட்ட மார்க்கம் தான் தீவிரவாதத்தை போதிக்குமா? இந்த குர்ஆன் இருக்கத்தான் செய்கிறது, தமிழ்ல மொழியாக்கம் செய்யப்பட்டு தான் இருக்கிறது. குர்ஆன்ல ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை படிச்சு பாருங்க. இப்படி படித்து வரக்கூடிய எந்த இடத்துல இது தீவிரவாதத்தை போதிக்கிற மாதிரி இருக்குது, இது மனிதனிடத்துல பயங்கரவாதத்தை போதிக்கிற மாதிரி இருக்குது, ஒரு வசனத்தை எடுத்து காட்டுங்களை பார்ப்போம். அப்ப இஸ்லாத்துல எங்கேயுமே என்ன இல்லை, தீவிரவாதத்தை பயங்கரவாதத்தை போதிக்கக்கூடிய நிகழ்வுகள் எங்கும் இல்லை. முழுக்க முழுக்க மனிதநேயத்தை விதைக்கக்கூடிய நிகழ்வுகள் தான் இறைவன் தந்திருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்குது. இது ஒரு தகவல். அடுத்து ஒரு தகவல் நீங்க பாத்தீங்கன்னா, இன்றைக்கு ஒருவேளை முஸ்லிம்கள்ல உள்ள ஒருவன் தீவிரவாத சிந்தனையை நோக்கி போகிறான் என்று சொன்னால் இங்க இருக்கக்கூடிய நபர்கள் அவரை ஆதரிக்கக்கூடிய மனோநிலையில இல்லை. அதையும் புரிஞ்சுக்கிடுங்க. எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கம் அதுக்கு ஆதரவு தெரிவிக்கல. அவனை இன்னும் ஊக்கப்படுத்தி, எதுக்குப்பா ஒருத்தனை மட்டும் கொன்னுகிட்டு நிக்கிற, ஒரு உயிரை மாத்திரம் எதுக்கு எடுத்திருக்கிற, எல்லா நபர்களை சாவடி என்று சொல்லுகிற ஒரு மார்க்கம் இஸ்லாம் இல்ல. ஒரு உயிரை கூட நீ கொல்லாத, அப்பதான் நீ உண்மையான முஸ்லீமா இருக்க முடியும். உன் நாவால கூட அடுத்தவனுக்கு தொல்லை கொடுக்காத, உன் செயலால கூட அடுத்தவனுக்கு தொல்லை கொடுக்காத, அப்பதான் நீ உண்மையான இஸ்லாம் இருக்க முடியும் என்று இஸ்லாத்தினுடைய தத்துவமும் இப்படித்தான் இருக்கிறது. இங்கு இருக்கிற முஸ்லிம்களுடைய நிலையும், யாரேனும் ஒருவன் இன்றைக்கு இஸ்லாத்தை அறியாமல், இஸ்லாத்தை தெரியாமல், அல்லது இஸ்லாத்திற்கு மாற்றமாக பிற ஆட்களுக்கு துன்பம் இழைக்கக்கூடிய ஒரு காரியத்தை, அந்த தீவிரவாத சித்தாந்தத்தை நோக்கி செல்லக்கூடிய காரியத்தை செய்தாலும் அவனை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு சமூகமாக, அவனுக்கு ஆதரவு கரம் நீட்டக்கூடிய ஒரு சமூகமாக தமிழகத்தில் இருக்கிற அந்த முஸ்லிம்கள் இல்லை, இந்தியாவில் இருக்கிற முஸ்லிம்கள் இல்லை. இதுக்கு உதாரணமா தான் சில வருடங்களுக்கு இந்த கொரோனா காலத்துக்கெல்லாம் முன்னாடி கோயம்புத்தூர்ல வந்து ஒரு சிலிண்டர் குண்டு ஒன்று வெடிக்கிறது. கார்ல என்ன செய்யப்படுது, ஒரு சிலிண்டர் குண்டு எடுத்துட்டு போய் அது வெடிக்கிறது. அதுல வந்து ஒரு முஸ்லீம், அதுக்கு கொண்டு செல்லக்கூடிய அந்த முஸ்லீமே அதுல இறந்து போனா, அந்த சந்தர்ப்பத்தை நீங்க கொஞ்சம் சரியா சிந்திச்சு பாருங்க. ஒருத்தன் இது போன்ற ஒரு காரியத்துல ஈடுபடுறான், ஒரு நாசகார சிந்தனையில ஈடுபடுறான், அவனுடைய உயிரும் அதுல பிரிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு அவனுடைய உடல் ஹாஸ்பிட்டல்ல போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டு, பொதுவாக எந்த ஒரு நபருடைய உடல் வந்து பிரேதம் இது போன்ற போஸ்ட்மார்ட்டம் செய்யப்படணுமோ அந்த போஸ்ட்மார்ட்டத்திற்கு பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா சம்பந்தப்பட்ட குடும்பத்தார்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. கவர்மெண்ட் ரீதியில என்னென்ன எவிடன்ஸ் அவங்க எடுக்கணுமோ, அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டின் மூலம் என்னென்ன தரவுகளை எடுக்கணுமோ அந்த தரவுகளை பெற்றுக்கொண்டு கடைசி அந்த குடும்பத்தார்கிட்ட அந்த சமுதாயத்தார்கிட்ட ஒப்படைச்சு, சரி இனிமே நீங்க உங்க முறைப்படி என்னமோ பண்ணிக்கிடுங்க அப்படின்னு சொல்லி இப்படி ஒப்படைக்கிறது ஒரு வழக்கம். அந்த அடிப்படையில இந்த நாசகார வேலையில ஈடுபட்டவன் இறந்து போறான், அவனுடைய உடல் உடற்கூராய்வு செய்யப்படுது. அப்படி போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டு அடுத்து அந்த குடும்பத்தார்கிட்ட அந்த சமூகத்திடத்துல ஒப்படைக்கிற பொழுது அப்ப சொன்ன அந்த வார்த்தையை நீங்க இன்றைக்கும் நீங்க பார்க்கலாம். ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகம் சொன்ன வார்த்தை என்ன? இவனுடைய உடலை நாங்கள் பெற மாட்டோம், முஸ்லிம்கள் அடக்கக்கூடிய அந்த அடக்கத்தலத்துல இவனுடைய உடலை நாங்க அடக்க மாட்டோம். இது போன்ற ஒரு காரியத்தை செய்து இந்த ஒட்டுமொத்த சமூகத்திற்கே பின்னடைவை ஏற்படுத்தி இந்த நபருடைய இறந்து போய்விட்டார். இறந்து போன அந்த பிரேதத்தை கூட முஸ்லிம்கள் அடக்கக்கூடிய அந்த அடக்கத்தலத்துல ஒரு காலம் நாங்க அடக்கம் பண்ண மாட்டோம் என்று சொல்லி இந்த சமுதாயம் மறுக்கிறது என்று சொன்னால், இது எதுக்காக நான் சொல்ல வர்றேன்? இன்றைக்கு சில நபர்கள் இது போன்ற தீவிரவாத சித்தாந்தை நோக்கி போனாலும் அவங்க மார்க்கத்திற்கு மாற்றமாகத்தான் செல்லுகிறார்கள். இஸ்லாமிய வட்டத்தை விட்டு வெளியே தான் அவங்க போறாங்க. அப்படி வெளியே போனவங்களை கூட ஆதரிக்கக்கூடிய சமூகமாக, இன்னும் இந்த மாதிரி நிறைய பேர் உருவாகி வாங்க என்று அவர்களை ஊக்குவிக்கக்கூடிய ஒரு சமூகமாக இந்த இஸ்லாமிய சமூகம் இல்லை. ஒட்டுமொத்தமாக நாங்க எல்லாருமே எதிர்பார்க்கிறது, எங்களுக்கு இறைவன் சொன்ன சட்டமும் மனிதநேயத்தை தான், அதைத்தான் நாங்கள் விதைக்கக்கூடிய நபர்களாக இருக்கிறோம். இன்னைக்கு இரத்த தானத்துல முன்னாடி சொன்னாங்களே, தொடர்ச்சியாக இரத்த தானத்தில் நீங்க தமிழ்நாட்டில் எடுத்து பார்த்தீங்கன்னா பதினைந்து வருடங்களாக இரத்த தானத்தில் முதல் இடமாக எங்களுடைய அமைப்பு இருக்குதே. அப்படி நாங்கள் இரத்த தானம் செய்கிற பொழுது எந்த ஒரு சந்தர்ப்பத்திலேயும் நாங்கள் முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் இரத்தத்தை கொடுப்போம், முஸ்லிம் அல்லாத நபர்களுக்கு நாங்கள் இரத்தத்தை தரமாட்டோம்னு சொல்லவே மாட்டோம். யாருக்கு ரத்தம் தேவைப்பட்டாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள், எங்களுடைய சக்திக்கு உட்பட்டு நாங்கள் இந்த நல்ல பணிகளை யாருக்குனாலும் உதவி செய்ய தயாரா இருக்கிறோம். அது பாதிக்கப்படக்கூடியவன் அவன் எந்த மதத்தில் உள்ளவனாக இருக்கட்டும், அவனுக்கு தற்பொழுது தேவை ரத்தம். அந்த ரத்தத்தை எங்களால் இயன்ற அளவுக்கு ஏற்பாடு செய்ய கொடுக்க முடிஞ்ச நாங்க கொடுக்கிறோம். நீங்க வந்து யாரு என்ன நாங்க ஆளை விசாரிக்க மாட்டோம், எந்த ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க, எத்தனை யூனிட் அவங்களுக்கு தேவைப்படுது என்று சொல்லி அதைத்தான் நாம பார்ப்போம் ஒழிய, அப்ப அந்த அளவுக்கு நாங்க இருக்கிறோம்னா அதுக்கு என்ன அர்த்தம்? எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கம் இப்படி எல்லா நபர்களுக்கும் உதவத்தான் சொல்லுகிறதை ஒழிய அடுத்தவர்களை புண்படுத்தும்படி நடந்து கொள்வதை, அடுத்தவனுக்கு நெருக்கடி கொடுக்கக்கூடிய இது போன்ற காரியங்களை எங்களுடைய இஸ்லாமிய மார்க்கம் ஆதரிக்கவில்லை. எனவே இஸ்லாம் என்பது முழுக்க முழுக்க மனிதநேயத்தை போதிக்கக்கூடிய ஒரு மார்க்கமாகத்தான் இருக்கிறது. இதுல உள்ள சில கிறுக்கனுங்க அவங்க வந்து இதுக்கு மாற்றமாக தீவிரவாதத்தை கையில் எடுத்தாலும் அந்த தீவிரவாதத்தை ஒழிக்கக்கூடிய ஒரு சமூகமாகத்தான் இந்த இஸ்லாமிய சமூகம் இருக்கிறது. அவங்களுக்கு ஆதரவு கரம் நீட்டக்கூடியவர்களாக இந்த முஸ்லிம்கள் இல்லை. இன்றைக்கு அது போன்ற பல விஷயங்களை விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வாக எங்களுடைய ஜமாத் சார்பாகவே கடந்த காலங்களில் தீவிரவாதத்திற்கு எதிரான தீவிர பிரச்சாரம், எந்த மதத்தில் உள்ளவர்களாக இருந்தாலும் அவங்களிடத்தில் தீவிரவாதம் இருப்பது அது இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நல்லது கிடையாது, அது இந்த மனித சமூகத்தினுடைய வளர்ச்சிக்கு அது நல்லது வராது என்ற அந்த தீவிரவாதத்திற்கு எதிரான பிரச்சாரங்களை கூட நாங்கள் எங்களுடைய சக்திக்கு உட்பட்டு நாங்கள் கொண்டு செல்றோம். ஆக மொத்த இஸ்லாத்தினுடைய ஒட்டுமொத்த கருத்தும் அடுத்தவர்களை வாழ வைக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய போதனை. அடுத்தவர்களுடைய உயிரை பறிக்க வேண்டும் என்கிற ஒரு கட்டளை இது வந்து இறைவன் எங்களுக்கு வழங்கவில்லை. எனவே இது போன்ற அந்த சித்தாந்தத்திலிருந்து அனைத்து சமூக மக்களையும் மீட்கக்கூடிய அந்த ஒரு பணியைத்தான் நாங்கள் தொடர்ச்சியாக செஞ்சு வந்துகிட்டு இருக்கிறோம். இஸ்லாமும் அதைத்தான் எங்களுக்கு போதிக்கிறது.
الله أكبر الله أكبر.